இன்றைக்கி எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி ஒரு பொருள் தான் பார்க்க போகிறோம். நம்ம பணத்தை செலவு பண்ணி ஒரு பொருள் வாங்குவோம். ஆனால் இன்றைக்கி இந்த பொருள் வாங்கினதே பணம் சேர்க்குறதுக்கு தான். ஸோ வந்து நான் சொல்கிறப்பே நான் என்ன வாங்கியிருப்பேன் நீங்கள் வந்து கண்டுபிடிச்சிருப்பீங்க. ஆமாங்க, மணி சேவிங் அந்த பாக்ஸ் தான் வாங்கியிருக்கிறேன். இது நான் மீஷோலேருந்து நூற்றி எழுபத்தொம்பது ரூபாய்க்கு வாங்கியிருந்தேன். இதை விட ப்ரைஸ் கம்மியாகவும் கிடைக்கிது. இதுக்கு தான் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்டாருக்கு மேலே ரேட்டிங் இருந்தது, நல்ல ரிவ்யூவும் இருந்தது. ஸோ அதனால தான் நான் இதை வாங்கியிருக்கிறேன். எப்படி நான் பிக்சரில் பார்த்தேனோ சேம் அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ரிசீவ் ஆயிருந்தது. இதுலேயே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுலேன்னா நம்மளுக்கு ரெண்டரை லட்ச ரூபா வரைக்கும் வந்து மணி பாக்ஸ் இருக்குது. நம்மளுக்கு என்ன வேணுமோ அதை நம்ம வாங்கிக்கலாம். நான் வந்து ஒரு லட்ச ரூபா வாங்கியிருக்கிறேன். இது பார்த்திங்கன்னா பதினோரு மாதம் கணக்கு. டெய்லியுமே நம்ம வந்து இதில் பணம் போடணும் அப்படின்னு மைண்ட் செட் வச்சுக்கணும். நம்ம கையில் ஐநூறுரூவா இருந்தாலும் சரி, ஐம்பது ரூபா இருந்தாலும் சரி, டெய்லியுமே இதில் வந்து பணம் போடணும். நம்ம நிறைய பணம் இருக்கப்ப ஐநூறு இரநூறு அந்த மாதிரி போடலாம். கம்மியாக இருக்கிறப்ப ஐம்பது நூறு அந்த மாதிரி போடலாம். இந்த மாதிரி டெய்லியுமே நம்ம டிக்கெட் அடிச்சுட்டு வர்றப்ப பார்த்திங்கன்னா பதினோரு மாதத்தில் நம்ம கையில் ஒன் லேக் வந்து இருக்கும். ஸோ இது ரொம்பவே நல்லா இருந்துச்சு. பணம் சேர்க்குறதுக்கும் ஒரு ஆர்வத்தை கொடுக்குது. ஸோ அதனால் இந்த உண்டியல் வாங்கியிருக்கிறேன்.